பாப்பா பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதுனால நாங்கள் வந்துட்டுங்க. இன்னும் சின்ன பொண்ணுமே ஒய்ஃபு அங்கே தான் ஊரில் தான் இருக்காங்க, ஈரோடு. நீ போய் தான் கூட்டிகிட்டு வரோன்னு. இந்த அக்கா பாருங்க, பாலத்துக்கடியில் இந்த அக்கா கம்மங்கூழ் வச்சிருக்கா அப்படி. ஆனால் நம்ம கம்மங்கூழ் குடிக்கலான்னு கீரை விற்றுட்டு வந்தோம்னா கடை போட மாட்டாங்க.
இந்த கீரைக்காரங்க.
ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. எங்கள் பெரிய பாப்பாட்ட சொல்லிகிட்டே வந்தேன். இந்த அக்கா மட்டும் கடை போடாதுக்கிட்டு அப்புறம் வந்து திட்டி விடலான்னு எதாவது போட்டு அப்படிங்க. ஆனால் கம்மங்கூழ் 20 ரூபா பரவாயில்லைங்க. எல்லா பக்கம் 25 ரூபா, 30, 50 சவரீட்டு வேலை விற்கிறாங்க. ஆனால் இந்த அக்கா பரவாயில்ல, மக்களுக்காக கொஞ்சம் 20 ரூபா ரேட்டில் நல்லா தரமாக கம்மங்கூழ் கொடுக்குறது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கம்மங்கூழ் குடிங்க இந்த அக்கா கடையில். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தாங்க, இந்த மேம்பாலம். அதாவது நம்பியூர், குணத்தூர், கோபியிலேருந்து வந்தால் அந்த பாலத்துக்கடிய பெருமனூர் முன்னால் பைபாஸ் மேலே இருக்குங்க. இந்த அக்கா தாங்க பார்த்து. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்து
ஆ சரி.
பாப்பா வந்து நீ ஸ்கூலை விட்டுட்டு நான் இப்போ ஈரோடு கிளம்போன்னு. அங்கே வேற அவங்க நைட்டி எல்லாம் கேட்டாங்க. அதனால் போய் நைட்டி துணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வரணும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை கம்மங்கூழ் பாருங்க தரமாக இருக்குது. எல்லாம் இப்போ கம்மங்கூழ் கடையாக இருந்தால் கம்மங்கூழ் குடிங்க. ஹோட்டலில் போய் அது இதுன்னு கண்டதை கலப்படம் பண்ணியிருப்பாங்க. அதை குடிக்கிறதுக்கு கம்மங்கூழ் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சரி வீடியோ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. சிறு குறு தொழிலாளர்கள் கொஞ்சம் ஊக்குவிச்சு கொடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய். நான் கிளம்போன்னு அதனால தான் அவதி அவதியாக பேசுகிறேன். பாப்பாவுக்கு வேறு ஸ்கூலுக்கு டைம் ஆகி போச்சு. அடுத்த வீடியோ நம்ம பார்க்கும் வரை விடைபெறுகிறேன்.